ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி திரு கருணாநிதி நம்முடைய இணைப்பில் இருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கங்க.
இந்த காட்சிகள்ல பார்க்கிறோம், தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய்க்கு சால்வை போட ஒரு தொண்டர் ஓடி வராரு. உடனே அங்கிருந்தவர் அவருடைய தலையில துப்பாக்கியை வைக்கிறாரு. அவர் ஒய் பிரிவு பாதுகாப்பு அந்த பிரிவை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்றாரு எங்களுடைய செய்தியாளர். அதன் அடிப்படையில அவர்களுக்கான வரைமுறை என்பது எந்த அளவுக்கு இருக்கிறது? ஒரு துப்பாக்கி எடுத்து தலையில் வைக்கும் அளவுக்கு இருக்கிறதா?
அதாவது இப்போ காவல்துறை மேல டெப்யூட் பண்ண பிஎஸ்ஓன்னு சொன்னா அவங்களுக்கு உரிய பயிற்சி அளிக்கப்பட்டிருக்கிறது. எந்த மாதிரி சந்தர்ப்பத்துல அவங்க துப்பாக்கி எடுத்து யூஸ் பண்ணணும்னு சொல்லி அந்த வரைமுறையை மீறினாருனாக்கா அவருக்கு நிச்சயமாக துறையில இருந்து அவருக்கு நோட்டு இது கொடுப்பாங்க, மெமோ கொடுத்து அவர்கிட்ட இருந்து எக்ஸ்பிளனேஷன் கேட்பாங்க. அவர் ஏன்னா அந்த சந்தர்ப்பத்துல நான் அவர் ஒருவேளை சந்தேகத்துக்கிடமா அந்த சால்வை போட வந்தவர் சந்தேகத்துக்கிடமான நபரா அவருக்கு தெரிஞ்சிச்சே அப்படின்னு சொல்லி அதுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தால் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. இல்ல காரணம் இல்லாமல் அவர் துப்பாக்கி எடுத்திருந்தால் அல்லது அந்த மாதிரி அச்சுறுத்துற வகையில் நடந்திருந்தாருனாக்கா அவர் துறை மூலமாக நடவடிக்கைன்னா என்ன, அவரை அதுல இருந்து எடுத்துருவாங்க. அந்த மாதிரி ஒரு பயிற்சி அலுவலுக்கே அவரை வச்சுக்க மாட்டாங்க. இது என்ன உரிய நல்ல தகுதியானவங்களை தான் அந்த மாதிரி இடங்களுக்கு பிஎஸ்ஓன்னு நியமிப்பாங்க. உரிய பயிற்சி இருக்கிறது. அந்த துப்பாக்கியை வந்து யூஸ் பண்றதுக்கு எல்லாம் இருக்கு இப்போ சேஃப்டியோட. அதாவது இப்போ எடுத்து துப்பாக்கி எடுத்த உடனே அது வெடிச்சிடாது. அது சேஃப்டிக்கு இது சேஃப்டி நாம் இதெல்லாம் இருக்கு, டிவைசஸ் எல்லாம் இருக்கு. அதை வச்சுட்டு தான் அவங்க யூஸ் பண்ணியிருக்கணும். அதனால அந்த ப்ரொசீஜரை மீறி இருந்தாருன்னா அவர் மீது நடவடிக்கை எடுத்துருவாங்க.
இல்ல, இந்த மாதிரி பாதுகாவலர்களாக இருக்கிறவர்கள், அது ஒய் பிரிவு பாதுகாப்பாக இருந்தாலும் அவர்களுக்கான அதிகபட்ச வரம்பு என்பது எவ்வாறாக இருக்கிறது? எந்த மாதிரி சூழல்கள்ல அவங்க துப்பாக்கியை எடுக்கலாம், பயன்படுத்தலாம்?
இல்ல அவருக்கு அச்சுறுத்தல் வர்ற நபர் மேல கிட்ட வந்து அப்ரோச் பண்றவரு வரம்பு மீறி சந்தேகத்துக்கிடமானவராக இருந்தால் நிச்சயமாக இவர்னால ஆபத்து ஏற்படலாம் அப்படிங்கிற சந்தர்ப்ப தெரிஞ்சிச்சுன்னா அவர் யூஸ் பண்ணலாம். அவருடைய டிஸ்கிரிப்ஷன் தான் அது. அவர் வந்து யாரையும் கேட்டுட்டு இருக்க முடியாது. அந்த அவ்வளவு குறுகிய காலத்துல அவர் வந்து இது வெயிட் பண்ண முடியாது. ஏன் நாளைக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னா சில இடங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா திடீர்னு கிட்ட சாலை போடுற சால்வை போடுறது மாதிரி வந்து தாக்குனதெல்லாம் கூட இருக்கு. அந்த மாதிரி சந்தர்ப்பங்கள்ல இவர் யூஸ் பண்ணலன்னா இப்ப இவரை தான் கொஸ்டின் பண்ணுவாங்க. நீங்க ஏன் அவங்கள்ட்ட தான் ஆயுதம் இருந்துச்சு, ஏன் அதை யூஸ் பண்ணலன்னு இவரை கொஸ்டின் பண்ணுவாங்க. ஆகையினால அவர் எடுத்திருந்ததை வந்து அவர் தான் அவர் கொடுக்கணும், வாக்குமூலம் கொடுக்கணும், அவருடைய எக்ஸ்பிளனேஷன் விளக்கம் கொடுக்கணும், எதனால அந்த மாதிரி நடந்துகிட்டாரு அப்படின்னு சொல்லி. அது கன்வின்சிங்கா இருந்துச்சுன்னாக்கா அவர் மேல நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. இல்ல அவர் சொல்றது காரணம் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லைன்னாக்கா அவர் மீது நடவடிக்கை எடுப்பாங்க.
என்ன மாதிரி நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு சார்?
சாதாரணமாக இப்ப இவருக்கு ஒன்றும் பெரிய சீரியஸா நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. அந்த பயிற்சியிலிருந்து அந்த பணியிலிருந்து அவர் எடுத்துருவாங்க. இனிமே அவரை பிஎஸ்ஓவா போட மாட்டாங்க. அவர் வந்து பிஎஸ்ஓ உரிய பயிற்சி இல்லை, பயிற்சி அவர் சரியா பயன்படுத்திக்கல, அதன்படி நடந்துக்கல, டாக்டிஸா நடக்க தெரியலங்கிறதுனால அந்த பயிற்சியில் எடுத்துருவாங்க. ரொம்ப சீரியஸான பனிஷ்மெண்ட் எல்லாம் ஒன்றும் கொடுக்க மாட்டாங்க.
இல்ல அவர் அச்சுறுத்தல் கொடுக்கிற மாதிரி வந்தாரு அப்படின்றத முடிவு செய்யறது யாரு? ஏன்னா இப்ப காட்சிகள்ல பார்க்கும் போது சாதாரணமான ஒரு நபராகத்தான் தெரிகிறார். கையில சால்வை எடுத்துட்டு விஜயை நோக்கி ஓடி வருகிறார். அந்த மாதிரி காட்சிகளை தான் நம்ம டிவில பார்க்கும்போது நமக்கு தெரியுது, தொலைக்காட்சியில பார்க்கும்போது. அவர் உண்மையிலேயே அச்சுறுத்தும் வகையில் தான் வந்தாரா என்பதை உறுதி செய்ய போவது யார்?
உறுதி செய்ய போறது அவரு சொல்லணும். இப்ப விசாரிப்பாங்க. இப்ப நம்ம அந்த சால்வை போட வந்தவருடைய பின்னணியை விசாரிப்பாங்க. அவர் சாதாரணமா உண்மையிலேயே தொண்டராக இருந்திருந்தால் அந்த சந்தர்ப்பத்துல முடிவெடுக்கிறதுக்கு இல்லாம சரியான முடிவு எடுக்காததுனால இந்த பிஎஸ்ஓ வந்து அந்த பணிக்கு பொருத்தமானவர் அல்ல, பிஎஸ்ஓ பணிக்கு அவர் பொருத்தமானவர் அல்லன்னு முடிவு பண்ணி அதுல இருந்து அவரை எடுத்துருவாங்க. அவ்வளவுதான். மற்றபடி அவருக்கு ஒன்றும் பேட் தவறான இன்டென்ஷன் கிடையாது. இவரை இது பண்ணணும், தாக்குதல் பண்ணணும் இல்ல அச்சுறுத்தணுங்கிறதோ அவருடைய நோக்கம் கிடையாது. அவர் கொடுத்த அந்த பணியை வந்து சரியா செய்யல. அந்த பிஎஸ்ஓல எந்த அளவுக்கு அவர் இது பண்ணுமோ ரியாக்ஷன் ஓவர் ரியாக்ட் பண்ணியிருக்கிறாரு. அந்த ஓவர் ரியாக்ஷனுக்கு அவர் அந்த இதுல இருந்து தான் எடுப்பாங்களே தவிர ரொம்ப சீரியஸ் பனிஷ்மெண்ட்லாம் கொடுக்க மாட்டாங்க.
சரி, அவருடைய நடைமுறையின்படி அவர் துப்பாக்கி எடுத்திருக்கிறார் என்பதான தகவல்களை பதிவு செஞ்சிருக்கீங்க. இணைப்பில் வந்தமைக்கு நன்றி திரு கருணாநிதி. மதுரை விமான நிலையத்தில் விஜயை பார்க்க வந்தவரின் தலையில் பாதுகாவலர் துப்பாக்கியை வைத்ததால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. சால்வையுடன் வந்த நிலையில் தொண்டர் ஒருவர் விஜயை நெருங்கியிருக்கிறார். அப்போது பாதுகாவலர் துப்பாக்கியை காட்டியிருக்கிறார். அது தொடர்பான காட்சிகளை நாம் பார்க்கிறோம். இது தொடர்பாக ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி திரு கருணாநிதி அவர்களிடம் கேட்டபோது, உண்மையிலேயே அச்சுறுத்தல் கொடுக்கும் அளவுக்கு, உண்மையிலேயே அச்சுறுத்தல் கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவர் வந்திருந்தால் அதனை தொடர்ந்து இவர் துப்பாக்கியை காட்டியிருந்தால் எந்தவித தவறும் கிடையாது. ஆனால் வேண்டுமென்றே துப்பாக்கி எடுத்து காட்டினாரானால் அவர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன என்பது குறித்து அவர் நம்முடைய தொலைபேசி மூலமாக வந்து தகவலை பதிவு செய்திருக்கிறார்.